பொருளாதார மத்திய நிலையத்துக்கு நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். 10 கடைகள் திறந்திருக்குது. எண்ணி 10 கடைகள் திறக்கப்பட்டிருக்கு. அந்த ஒழுங்காக திறக்கப்படுற கடைகள் மாத்திரம் தான் திறக்கப்பட்டிருக்கு. சீல் பண்ணப்பட்ட கடைகள் அப்படியே தொடர்ந்து சீல் பண்ணி தான் காணப்படுது. தொடர்ந்து பிஸ்னஸ் செய்கிறவங்க பிஸ்னஸை செய்து கொண்டிருக்கிறாங்க. இரண்டு கடைகளும் அண்டைக்கு பூட்டப்பட்டிருக்கிறது தான் அண்டை திறக்கப்பட்டிருக்கு. என்ன புதுசாக திறந்திருக்குது ரெண்டு. இந்த ரெண்டு கடைகளும் தற்போது திறக்கப்பட்டு இயங்குது. கிட்டத்தில் தான் திறந்தவள் இல்லையே? இவரா? தொடர்ந்து நடத்துறீங்க என்ன? இது இப்போ இந்த ரெண்டு கடையும் கூட கடையா? என்னென்ன நடத்தி போட்டிருக்கீங்க?
சில்லறை ஜாமானும் மரக்கறி.
மரக்கறியும் போட்டு துவக்குறீங்க. அப்போ தொடர்ந்து இப்போ எத்தனை நாள்?
நாங்கள் திறந்தது வந்து ஏற்கனவே அந்த கடை தான், கடையை மாறி எடுத்தாங்க. அது இப்போ இந்த கடை எடுத்துருக்கோம்.
என்ன எடுத்தீங்க?
பக்கத்தில் சின்ன கடை இருக்குது.
ஓ, இப்போ இது போகும்.
இப்போ போகும்.
இது இப்போ என்னென்ன போட்டிருக்கீங்க?
என்ன போட்டு எல்லாம் சில்லறை சாமான் ஃபுல்லாக எல்லாம் போட்டு.
போட்டீங்க. அப்போ இனி தொடர்ந்து திறப்பீங்க. அப்போ போகும். அப்போ பூட்டப்பட்ட இருந்த ரெண்டு கடையில் திறந்தீங்க அப்படியே இல்லை? என்னென்ன போட்டிருக்கீங்க கடையில்?
கடையில் சில்லறை ஜாமான் உள்ள எல்லா சில்லறை ஜாமான் எல்லா ஜாமானும் தானே.
எல்லா ஜாமானும் போட்டிருக்கீங்க. என்ன சில்லறை கடை விடத்த புதுசாக போடப்பட்ட இந்த கடை ஒன்று நான் இப்போ திறக்கப்பட்டிருக்குது. இதில் சில்லறை சாமான்கள் எல்லாம் போட்டிருக்கு. போட்டு இந்த பிஸ்னஸ் நடந்து கொண்டு இருக்குது. கடையில் திறந்து வச்சிருக்கிறவர் அவர் இப்போ கடையில் பார்த்தா மூட மூடி அடிக்கிருக்காரு சாமான்களை. இது என்ன சாமான் இது? ஆ, உருளைக்கிழங்கு. வெள்ளையா சிவப்பா? வெள்ளை உருளைக்கிழங்கு எவ்வளோ கொடுக்கீங்க ஒரு கிலோ?
வந்து ஒரு மூடை இப்போ புதுசாக வந்தீங்க 180 ரூபா.
நூற்றி 180 ரூபா ஏண்டா ஒரு கிலோவா?
80 ரூபாய்க்கு. ஒரு கிலோ மூடையாக கொடுக்குறேன்னா 180 ரூபா.
ஆ, ஒரு கிலோ மூடையாக கொடுக்குறேன்டா 180 ரூபா. சிவப்பு உருளைக்கிழங்கு.
இல்லை, வெள்ளை.
வெள்ளை உருளைக்கிழங்கு மூடையாக கிழக்குறேன்னு சொன்னால் ஒரு கிலோ 180 ரூபா.
மூடை.
மூடை ஏண்டா
லொட்டா கொடுக்குற இப்போ மூடையாக ரெண்டாவது 18 கிலோ வரைக்கும்.
ஆ, 18 கிலோவில் ஒரு மூடையில் 18 கிலோ இருக்குது. அப்படி ஒரு மூடையாக இருக்கிறேன்னு சொன்னால் ஒரு கிலோ 180 ரூபா. இல்லாட்டி?
இல்லைன்னு சொன்னால் 200 ரூபா கிலோ.
அதாவது சில்லறையாக கொடுக்குறேன்னு சொன்னால் ஒரு கிலோ 200 ரூபா.
சில்லறை என்றால
இது வந்து வெள்ளை உருளைக்கிழங்கு. வெள்ளை உருளைக்கிழங்கு 200 ரூபா. அதாவது 18 கிலோ பேக் சாக்கை ஒரே தடவையில் வாங்கினா 180.
எம்ஆர்பி.
180. இல்லாட்டி வந்து கிலோ கிலோ வாங்கினா ஒரு கிலோ உருளைக்கிழங்கு 200 ரூபான்னு வைக்கிறாரு. மற்ற லீக்ஸ் எவ்வளோ கொடுக்குறீங்க?
லீக்ஸ் வந்து 180 ஹோல்சேல், சில்லறை 200 ரூபா.
ம், ஹோல்சேலில் 180-உம் சில்லறையாக 200 ரூபாயும் கொடுக்காரு. அதே மாதிரி வெங்காயங்கள் எவ்வளவு?
வெங்காயம் இது பாகிஸ்தான் வெங்காயம்.
ஓ.
மூடையா 90 ரூபா. சில்லறைன்னு சொன்னால் 100 ரூபா. அப்படி கொடுக்கும்.
நான் இதெல்லாம் முக்கியமானது. இந்த வெங்காயத்தை கொஞ்சம் தூக்கி காட்டுங்க. ரைட், இந்த வெங்காயம் ஒரு கிலோ
ஒரு கிலோ மூடையாக எடுத்தால் 90 ரூபா.
மூடை எடுத்தா?
மூடை, அந்த அளவு மூடை.
ஓ, மூடை எடுத்தா 90 ரூபா. அதாவது இதை பார்ப்போம். அதாவது இந்த வெங்காயம் வந்து மூடை எடுத்தா 90 ரூபா தானே. ஒரு கிலோ மூடை எடுத்தா 90 ரூபான்னு சொல்கிறார். ஒரு மூடையில் எவ்வளோ இருக்குது?
மூடையில் வந்து 12 கிலோ.
12 கிலோ கொண்ட மூடை இருக்குது. ஒரு மூடையில் 12 கிலோ இருக்குது. இந்த வெங்காயம் வந்து மூடை எடுத்தால் 90 ரூபா.
சில்லறையில் ஓப்பனாக மூடை உடைச்சா 100 ரூபா கிலோ.
அதாவது சில்லறையாக விற்கிறேன்டா 100 ரூபா, மூடை எடுத்தா சொன்னால் 90 ரூபா வெங்காயம். அதாவது மூடை எடுத்தா 90 ரூபா, சில்லறை என்று சொன்னால் இந்த வெங்காயம் 100 ரூபா. இந்த வெங்காயத்தை கொஞ்சம் காட்டுங்க பாப்போம் எனக்கு. இந்த வெங்காயம் 90, 100 ரூபா. நல்ல மலிவாக இருக்குது வெங்காயம். ரைட், இந்த வெங்காயம் என்ன இருக்குது? ரைட், நல்ல வெங்காயம். இந்த வெங்காயம் தான் வந்து 1 கிலோ மூடை எடுத்தா 90 ரூபா, சில்லறை எடுத்தா 100 ரூபான்னு சொல்கிறாரு.
சில்லறையில்
அதே மாதிரி பயத்தங்காய் எவ்வளவு?
பயத்தங்காய் 80 ரூபா.
பயத்தங்காய் 1 கிலோ பயத்தங்காய் 80 ரூபா தான். நீங்கள் 1 கிலோ பயத்தங்காய் 80 ரூபா தான் விற்கிறார். 1 கிலோ பயத்தங்காய் 80 ரூபா. வேறு சுரக்காய் எவ்வளவு?
சுரக்காய் 100 ரூபா.
சுருக்காய் 100 ரூபாய் விற்கிறாரு. 1 கிலோ சுரக்காய் 100 ரூபா. இந்த உருளைக்கிழங்கு?
சிவப்பு உருளைக்கிழங்கு 390 ரூபா ஹோல்சேல்.
சிவப்பு உருளைக்கிழங்கு ஹோல்சேலில் 390 ரூபாயை கொடுக்காரு. 390 ரூபாய் கொடுக்காரு. பச்சை மிளகாய்?
பச்சை மிளகாய் 500 ரூபா கிலோ.
1 கிலோ பச்சை மிளகாய் பீஸ் ஒன் 500 ரூபாயை கொடுக்காரு. தக்காளி?
தக்காளி 90 ரூபா கிலோ.
90. உங்களோட உள்ள சாமான்கள விலைகளை திரும்ப திரும்ப சொல்லுங்கள்.
இப்போ உருளைக்கிழங்கு ஹோல்சேல் 390 ரூபா, தக்காளி ஹோல்சேல் 80 ரூபா, சில்லறை 90, 100, ரெண்டு குவாலிட்டியில் இருக்குது. அடுத்தது வெள்ளைப்பூடு மூடையாக எடுத்தால் 380 ரூபா, சில்லறைன்னா 400 ரூபா. 400 ரூபா. அடுத்து
வெள்ளைப்பூடு மூடி எடுத்தா 380 ரூபா, சில்லறை எடுத்தா 400 ரூபா.
அதில் ரெண்டு மூணு குவாலிட்டி இருக்குது. இது நம்மகிட்ட பெஸ்ட்.
நீங்கள் இந்த பொருளாதார மத்திய நிலையத்தில் இந்த பிஸ்னஸுக்கு வந்து இப்போ எவ்வளோ நாள் ஆகுது?
இப்போ வந்து இப்போ 5 மாதம் ஆகுது.
5 மாதமாக தொடர்ச்சியாக விற்ப பிஸ்னஸ். உங்களுக்கு பிஸ்னஸ் ஓகே?
எனக்கு ஓகே.
நீங்கள் வந்த முதல் நாள் நீங்கள் எவ்வளோ பிஸ்னஸ் பண்ண நீங்கள்?
முதல் நாள் பிஸ்னஸ் வந்து குறையத்தான் பண்ண, ஒரு 30,000 40,000.
30,000 40,000 ரூபாய்க்கு வந்தீங்க. படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சு இன்றைக்கு எவ்வளவு நார்மலாக இன்றைய நாட்களில்?
இப்போ இன்றைய நாட்களில் இப்போ ஒரு 1.5, 2 அப்படி வரும்.
1.5 லட்சம் 2 லட்சம் ரூபா மாட்டுக்கு வந்தது. எத்தனை மணிக்கு திறப்பீங்க?
காலையில் 6 மணிக்கு.
காலையில் 6 மணிக்கு திறந்து எத்தனை மணிக்கு மூடுவீங்க?
6 மணி, நைட்டுக்கு 6 மணி.
நைட்டுக்கு 6 மணிக்கு மூடுவீங்க.
கஸ்டமர் கால் பண்ணால் வந்து திறந்து கொடுக்குறேன்.
கஸ்டமர் உங்களை கால் பண்ணி செய்ய நேரம் வந்து இரவையிலையும் எடுத்து கொடுக்குறீங்க.
எடுத்து கொடுக்குறேன்.
எடுத்து கொடுக்குறீங்கன்னா அதிகமாக ஹோல்சேலுக்கு எங்கெங்கே இருந்து வந்து சாமான் வாங்குறாங்க?
எங்களுக்கு எல்லா இடம் வந்து வராங்க. மட்டக்களப்புலேருந்து வருது, இப்போ இஞ்சால கல்முனை இல்லை, நீலாவணம் தொங்கல், இஞ்சால இப்போ இந்த கிராங்குளம் தொங்கல்லேருந்து வராங்க, டவுன்லேருந்தும் வராங்க. அடுத்து இந்த திராய்மடு வந்து வியாபாரி வந்து எடுத்து போகிறாங்க. நாட்டு மரக்கறி எடுத்து போகுது திராய்மடு வியாபாரி. அது 3 பேர் வருவாங்க.
மூன்று வியாபாரி திராய்மடுவிலேருந்து வந்து இங்கேருந்து மரக்கறி எடுத்துட்டு போகிறாங்க.
நாட்டு மரக்கறி.
அப்போ இந்த மிச்சம் இன்றைக்கு 10 கடை தான் திறந்துருக்கு, மிச்சம் திறக்கலி.
இது வளமையாக அந்த கடை தான் திறந்துருக்கு.
ஓ.
மற்ற கடையில் அவங்க அவங்க இப்போ இன்றைக்கு நாளைக்கு இன்றைக்கு நாளைக்கு இருக்கிறாங்க.
இன்றைக்கு நாளைக்கு துறப்பம் துறப்பம் என்று திறந்து கொண்டே இருக்கிறாங்க. 5 மாதம் இன்னும் திறக்கப்படலை. ஆனால் 10 கடை இன்றைக்கு திறந்திருக்குது.
டெய்லியாக அந்த கடை திறப்படுது.
இந்த 10 கடையும் 11 கடை, 10 11 12 கடைகள் திறந்து கொண்டு தான் இருக்குது. இப்போ அதுக்கு பிஸ்னஸ் போய் கொண்டு தான் இருக்குது. அப்போ அதுக்கு வந்து சீல் பண்ண கடையில் என்ன நடந்துருக்கு?
அது அப்படியே தான்.
அதை பற்றி
ஒன்றும் இல்லை. வந்தாங்க, சீல் அடிக்காங்க. என்னக்குள்ள என்ன நடந்திருக்கேன்னு சொன்னால் பூட்டப்பட்டிருக்கு, அதுக்கு மேலே ஒரு கடதாசி ஒட்டிக்காங்க, அவ்வளோதான். பூட்டப்பட்ட கடை. ஆ?
என்ன முடிவு எடுக்காங்கன்னு தெரியாது.
என்ன முடிவு எடுக்க போகிறாங்களா?
அது தெரியாது அதை பற்றி.
அதை பற்றி ஒன்றும் சொல்கிறாங்களே. அப்போ இப்போ பூட்டு போட்டு மூடின கடைக்கு மேலே ஒரு கடதாசி துண்டு ஒட்டிட்டு போயிருக்கு பிரதேச செயலகத்தால். அதுக்கப்புறம் ஒரு நடவடிக்கை நடக்கல. மற்ற கேண்டீன் திறந்துருந்தது இப்போ ரெண்டு திறந்து இன்றைக்கு திறக்கல.
கேண்டீன் திறந்துருக்கு. இன்றைக்கு அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு உடல்நிலை சரியில்லை, அதில் திறக்கல.
திறக்கல. ஆனால் பிஸ்னஸ் போகுதானே கேண்டீன்?
அவங்களுக்கு போகுது.
கேண்டீன் போகுதானே?
போகுது. நைட்டில் கூடுதலாக கொத்து ரொட்டி அடிக்காங்க, கொத்து போகுது.
ஆ.
கூட இப்போ பக்கத்தில் பீச்சு தானே.
ஓ.
அதில் கூட கொஞ்சம்
பக்கத்தில் பீச் இருக்கிறபடியே அவங்களுக்கு கொஞ்சம் பிஸ்னஸ் கூட போய் தான் இருக்கு. என்ன அப்போ நல்ல என்ன?
இன்னும் போகும்.
இன்னும் போகும்.
இன்னும் போகும். ஆரம்பிக்க அடுத்த கோயில் திருவிழா நடக்குது இப்போ.
ஓ.
அதில் ஊரெல்லாம் மரக்கறி தான்.
ஓ.
மச்சம் இல்லை.
ஓ.
அதில் கொத்து இப்போ கதவு திறந்ததுல இருந்து கொத்து கொஞ்சம் போகல.
போகலன்னா மரக்கறி கொத்து தான் போகும்.
மரக்கறி கொத்து, மரக்கறி கொத்து விரும்ப மாட்டாங்க நேர கதவு.
ஓ. அப்போ உங்கள்கிட்ட வந்து எல்லாம் இருக்குது. வந்து கரட் இருக்குது, லீக்ஸ் இருக்குது, வெங்காயம் இருக்குது, கோவா இருக்குது, இஞ்சி கிழங்கு என்ன மாதிரி போகுது?
இஞ்சி கிழங்கு வந்து 2200 ரூபா கிலோ.
ஆ, ஒரு கிலோ இஞ்சி கிழங்கு 2200 ரூபாய் போகுது.
ஹோல்சேல்.
ஹோல்சேலில் 2200 ரூபா ஒரு கிலோ உருளைக்கிழங்கு அப்படி போகுது. எல்லா சாமானும் இருக்குது. மரவள்ளி கிழங்கு, நாட்டு நல்ல மரவள்ளி கிழங்கு இருக்குது. எவ்வளோ?
மரவள்ளி கிழங்கு 140 ரூபா கிலோ.
ஒரு கிலோ மரவள்ளி கிழங்கு 140 ரூபாய் கொடுக்குறாரு. போகிறேன் நான். இதுதான் தொடர்ந்து திறந்திருக்கிறது. 5.5 மாதமாக திறந்து வைக்குது. நான் பேர் பார்க்குறேன், இன்றைக்கு தான் பார்த்தேன். மணி நாடார் மளிகை என்று எழுதியிருக்காரு. மணி நாடார் மளிகை, சரியா? அது மளிகை என்றது மணி நாடார் மளிகை. மளிகை என்று சொன்னால் பலசரக்கு கடை. மணி நாடார் மளிகை என்கின்ற கடை தொடர்ச்சியாக திறக்கிற கடை, நல்ல டிமாண்ட் உள்ள கடை, எல்லாரும் வந்து வாங்குற கடை. இந்த ரெண்டு கடையும் உங்களோட கடைண்ணா? ஆ, இது அது உங்களோட கடை, அது உங்களோட கடை, இது வர்ற கடை. அப்போ உங்களுக்கு ஒரு கடை இருக்கு, அல்போன்ஸோட கடை, அங்கால கடை. அப்போ அல்போன்ஸ் வந்து இப்போ அந்த பிஸ்னஸில் இறங்கிருக்கீங்களா?
ரெண்டு சேர்ந்தான்.
ஆ?
ரெண்டு பேரும் சேர்ந்தான்.
எது?
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்கிறோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து. அவர் உங்களுக்கு சொந்தமா?
மச்சான் தான்.
ஆ, மச்சானும் மச்சினனும் சேர்ந்து ரெண்டு கடை செய்கிறீங்க. உங்களோட கடையில் என்ன இருக்கு அங்கால?
அதில் தான் அரிசியும் மாவும் தான்.
ஆ?
அரிசியும் மாவும்.
அரிசி என்ன அரிசி விற்கிறீங்க?
அருவி கம்பெனி எடுத்து செய்கிறோம்.
அருவி கம்பெனின்ற அரிசியில் எடுத்து செய்கிறீங்க. அப்போ இந்த இங்கே இது பரவாயில்ல, இந்த இங்கே போகுதானே உங்களுக்கு?
போகுது.
பிஸ்னஸ் பரவாயில்ல இப்போ.
அது கொஞ்சம் சுமாராக போகுது.
ஆனால் இன்றைக்கு வந்து 10 கடை திறந்து.
ஓ, என்ன மிச்ச கடைகள் இன்னும் திறக்கலையே.
ஏன் அது?
அதுதானே எடுத்தாக்கள் என்ன ஒரு என்ன செய்யறேன்னு தெரியாமல் யோசிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க, பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாரும் காசை வச்சுக்கிட்டு என்ன செய்யறது, தொழில் செய்யறது, ஜனங்கள் வர்றது இல்லைன்னு பார்த்துட்டு கொண்டிருக்காங்க.
சனங்க பாரது கடை திறக்கணுமே.
அதுதான் கடை திறக்கிறதுக்கு முதலீடு பண்ணுறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ, முதலீடு பண்ணி கடை எடுத்தாக்கள் கடையை திறந்தா தானே சனம் பெறும். என்ன?
450 ரூபாய், 250.
செக் மேக்கர் ஒன்று இருக்கு தெரியுமா?
மற்ற இது கோழி இறைச்சி கடை திறக்கிறது இடம் எல்லாம் கொடுத்து எல்லாம் ஒதுக்கி
அது கொடுத்து கொடுத்தது அந்த அவர் எடுத்தவர் இன்னும் ஒன்றும் இல்லை.
ஆ
அவர் என்ன செய்கிறாருன்னு தெரியல.
செய்யலை. அப்போ இதில் வந்து இந்த பிரதேச செயலகத்தில் இறுக்கம் இல்லாத மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா?
இல்லை பிரதேசம் தான் இருக்கத்தை தானே காட்டிட்டாங்க. நாங்கள் கடையை சீஸ் பண்ண போகிறோம்ன்ட்டு தானே சீல் வச்சுருக்காங்க.
ஓ, சீல் வைக்க பிரயோஜனம் இல்லை. சீல் வைக்கிறதுக்கு சீல் வைக்க 2 மாதம் இல்லை. சீல் வைக்க எவ்வளோ ஆகும்?
சீல் வச்சது ஒரு மாதம் முடிஞ்சு
ஒரு மாதம்
ஆ, சீல் வைக்க ஒரு மாதம் காலத்துக்கும் பிறகு ஒன்று நடக்க இல்லையா? இப்போ சீல் வைக்கிறதுன்றது முக்கியம் இல்லை.
அது இல்லை, அதுக்குரிய கடிதம் அனுப்பிட்டாங்க.
அந்த கடையை அவங்ககிட்ட சொல்லி
சீலை வச்சுட்டு தங்களுக்கு ஒப்படைங்கன்னு சொல்லி கடிதம் அனுப்பியிருக்காங்க சீல் வச்ச கடைகளுக்கு.
ஓ, அப்போ அவங்க ஒப்படைக்கலையா?
இன்னும் நம்ம இவங்களை தான் முதலாளி மாதிரி இன்னும் ஒப்படைக்கல.
முதல்ல ஒப்படைக்கலை. அப்போ அதுக்கு ஒப்படைக்கிறதுக்கு ஒரு 3 மாதம் போகுமா?
அது இன்னும் காலையில் அவங்க இன்னும் செயல்படும்.
இல்லை, அதுக்கப்புறம் லெட்டர் அனுப்பியிருக்காங்க. 25 பேருக்கு போன வாரம் பிரதேச செயலகத்திலேருந்து கடிதம் அனுப்பியிருக்காங்க.
ஓ, என்னண்டு?
உங்களுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டு வெளியேறுங்கள் இந்த மாதிரி அனுப்பியிருக்காங்க.
ம்
இந்த மாதிரி ஒரு கருத்து.
ஆ, அப்படி கடையை அனுப்பியிருக்காங்க. இப்போ அவங்கள வெளியேற்ற முக்கியத்துவம் இல்லை, அவங்க வந்து அதை வந்து செய்யணும்.
இப்படி சொன்னாச்சும் அவங்க செய்வாங்களான்னு பார்க்குறாங்க.
ஓ, அவங்க
ஆனால் முயற்சியாளர்கள்ட்ட எந்த பதிலும் இதுக்கு இல்லை.
ம்
அவங்க திறக்கக்கூடிய வாய்ப்பும் மிக குறைவு.
ம் அதை விட திறக்கிறாக்களை கொடுத்து போட்டு போகலாமே என்ன?
அதை விட முயற்சியாளருக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்.
இப்போ உங்களுக்கு பிஸ்னஸ் கூடி தானே இருக்கு,
எனக்கு பிரச்சனை இல்லை, இருந்ததை விட நல்லா போயிட்டு இருக்கு.
இருந்ததை விட கூடி இருக்கு, நல்லா நல்லா போகுது.
ஆமாம்,
உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை.
இல்லை.
அப்போ அவங்க அதை முயற்சியாளர்கள் அதை செய்யணும்.
ம்
அதில் இறுக்கமாக இருக்குது. பிரதேச செயலகம் அரசாங்க அதிபர் கடும் இறுக்கமாக இருக்கா? எனக்கு நல்லா தெரியும்.
ம்
அரசாங்க அதிபர் மேடம் கடும் இறுக்கமாக இருக்கிற அந்த விடயத்தில்.
அரசு தரப்புலேருந்து சில சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்குது.
என்ன?
அவங்க செய்கிறோம்னு சொல்கிற விஷயங்களை ஸ்லோ மூவிங்லாச்சும் செய்து முடிக்கணும். இந்த துப்புரவு செய்ய சொன்னது, துப்புரவு மிக சிலவாக இருக்குது, செய்யலை.
ம் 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 ம்
அடுத்தது ஆரம்பத்தில் போர்டு ஒன்று வைக்க சொன்னது,
ம்
என்ட்ரன்ஸில் மெயின்ல இருந்து சேச்சி ரோடு ஆரம்பத்திலேயே அவங்க அதுவும் செய்யலை.
ம் அவர் போட் ஒன்று இருக்குது தானே மெயின்ல
அடுத்தது அது ஏற்கனவே வச்ச பழைய
இதில் அது அது முன்னாடி வச்சது.
ஏற்கனவே. ஓ,
இது இதுக்கண்டு பெருசாக ஒன்று வைக்கணுமென்ற மாதிரி ஐடியா இருந்தது
கான்ட்ராக்டுக்கார வச்சது விளம்பரத்துக்கு, விளம்பரத்தை விளம்பரத்தை
ஆ, பொருளாதார மத்திய நிலையத்தை ஐடென்டிஃபை அடையாளப்படுத்துறது பெரிய போட்டு ஒன்று போடணும்னு சொன்னால் அது செய்யலை.
அடையாளப்படுத்துறதுக்காக ஓ வைக்கல.
ரெண்டு தெருவுலையும் போடுறேன்.
வேறு
அடுத்தது
இந்த வீதி லைட்டு இவ்வளோ கொஞ்சம் கேட்டோம். இரவுல நேரத்தில் போகிறதுல வீதி போக்குவரத்து லைட்டாக ரெண்டு ரெண்டு
வீதியில் லைட் வந்து நான் அன்றைக்கு போன முறை சொல்லி இலங்கை மின்னல் செய்திருக்கு அதில் கவனத்தை சொன்னேன். நான் அது போடணும், கட்டாயம் செய்யணும், அது செய்யவிடலை.
ஒவ்வொரு ஏன்னா பூச்சி இல்லை இரவுல போகிறதுல ஏன்னா
ஓ, பாம்புகள் அது எழுதியல் தெரிகிற இடம் மற்ற இது அடையாளப்படுத்தப்பட்ட இடம் மற்ற துப்புரவு செய்யணும். நான் ஹேண்டின் திறந்துருக்கேன். ஹேண்டினுக்கு ஆட்கள் வராங்க, இரவேலியில் வராங்க.
ஓ கேண்டீன் நல்லா போயிட்டு இருக்குது.
ஹேண்டின் நல்லா போயிட்டு இருக்கேன்.
ஓ ஆமாம்,
அந்த பெண்மணி வடி செய்கிறா உன்னைக்கு நான் அன்றைக்கு வந்து பார்த்து நான் அந்த எண்ணெயில் துப்புரவாக இருக்குது. அப்போ அது போகுது. மற்ற அந்த கோழி இறைச்சி கடை ஆட்டிறைச்சி கடையில் இடம் கொடுத்தேன்
கோழி இறைச்சி ஆட்டிறைச்சிக்கு இடம் கொடுத்தவங்க. ஆனால் முயற்சியாளர் ஸ்டார்ட் பண்ணவங்க திரும்ப ஏதோ ஒரு காரணத்தால் அவங்க இங்கே இது வரைக்கும் வந்து முயற்சி எடுக்கல.
எடுக்கணும்னா அவைய கட்டை இல்லையே.
ஓ கட்டையில் அடுத்த பிரச்சனை என்னன்னு சொன்னால், இதில் இப்போ அந்த நம்மளோட களுதாவளையில் உள்ள மீன் மார்க்கெட்டு இங்கே மாத்திரை சம்பந்தமாக பேச்சுவார்த்தை போனது எந்த அளவு வெற்றி அளிக்குமென்னு தெரியாது.
அங்கே உள்ள மார்க்கெட் இங்கே கொண்டு வர்றதுக்கு.
ஆமாம், அது அவங்க அப்படி 100% செய்யாட்டியும் வாரத்தில் வர்ற சாட்டர்டே சண்டே சனி ஞாயிறில் மட்டுமாச்சும் இங்கே வாரச்சந்த மாதிரி இங்கே மாற்றி கொள்ளலாம்.
ம்
அதை மற்ற 5 நாளும் அங்கே வைக்கலாம்.
பிறகு சூழலை பார்த்து இங்கே சேஞ்ச் பண்ணி கொண்டா நல்லா இருக்கும்னு எங்களோட ஐடியா அது.
ஓ
இதுக்கு பிரதேச செயலாளர், பிரதேச தவிசாளர் இவங்க அதை கருத்தில் எடுத்து சரியாக திறம்பட செய்தால் நல்லா இருக்கும்,
அது வந்து நான் உண்மையாகவே நான் அதுக்கு கருத்து சொல்ல விரும்பலை. என்னென்னு சொன்னால், எந்த நோக்கம் வந்து இந்த களுதாவளை பொருளாதார மத்திய நிலையம் வந்து மேன்மேலும் போடணும் வந்து, அதுக்காக நான் அந்த மார்க்கெட் இங்கே கொண்டு வரணும் வந்து நான் சொன்னதாகவும் நான் செய்ததாகவும் என்மேல் சேர்வு சிரத்தை விட, அதாவது நான் அதில் அது வந்து பிரதேச செயலகத்திலேயும் பிரதேச சபையினுடைய ஊர் மக்களுடைய முடிவு அது.
மேம்படணும். முடியும்.
அது அவங்க அதை ஜோதிச்சு செய்யட்டும். ஆனால் எனக்கு இந்த பொருளாதார மத்திய நிலையத்தில் கோழிக்கடை வரணும், இறைச்சி கடை வரணும், மீன் கடை வரணும், எல்லாம் திறந்து இது நல்லா இயங்கணும். ஏன்னா பல மில்லியன் ரூபா செலவில் அமைக்கப்பட்டது.
இயங்கணும். ஆமாம்.
அதாவது திறந்தவர்கள் வந்து இதை பார்க்காம இருந்தாலும் நான் அதை தொடர்ச்சியாக கவனமாக இருக்கேன். அரசாங்க அதிபரும் கடும் கவனமாக இருக்கிறேன்.
என்னண்டாயா கிழக்கிலேயே மட்டக்களப்பை செலக்ட் பண்ணி மட்டக்களப்பில் களுதாவளையை செலக்ட் பண்ணி வந்த மார்க்கெட் இது.
ஓ
அப்போ இதை இவ்வளவு பெரிய அளவில் நம்ம கொண்டு போகணுன்றது மக்களோட ஆதரவுலாம் இருக்குது.
ஓ அதாவது நம்மகிட்ட இல்லாத சாமானா களுதாவளை இல்லையா, கத்தரிக்காய் இல்லையா, வெண்டிக்காய் இல்லையா, பைத்தாங்காய் இல்லையா?
மக்களோட களுதாவளையில் இங்கால கிழக்கில் சொன்னாலே களுதாவளை தான் பெரிய ஒரு விவசாய கிராமம்.
ஓ விவசாயிக்கிறான்
அப்போ விவசாயிகள் இதுக்கு ஆதரவு தர்ற வேலையில் மக்களும் ஆதரவு தரணும். அடுத்தது அரசாங்க சைட்ல இருந்து அவங்க சின்ன சின்ன வேலைகளை செய்து முடிக்கணும்.
சின்ன வேலைகள் நான் பார்த்தா காடுமா இருக்குது. இதை நான் வந்து உண்மையாகவே பிரதேச சபையினுடைய தவிசாளர் இதில் கடும் கவனம் செலுத்தணும். நான் இப்போ அந்த வேண்டுகோளை இவர் சொன்னதுக்கு பிறகு சொல்ல, பிரதேச சபையினுடைய தவிசாளர் இதில் கவனம் செலுத்தி
தவிசாளர் வந்த பிறகு பெரும்பாலும் இங்க அவர் வந்த பிறகு மாற்றம் நடக்க சொல்லக்கூடிய மாதிரி எதுவும் நடக்கல.
ம்
இந்த ஸ்ட்ரீட் லைட் போடுறன்றவங்க அது சம்பந்தமா எதுவும் நடக்கல. இப்போ தவிசாளர் நினைச்சா அந்த பிரதேச செயலாளரோட அவங்களுக்குள்ள ஒரு கருத்து பேச்சுவார்த்தையை வச்சுட்டு இந்த மீன் மார்க்கெட்டை இங்கே வாரத்தில் <coughs> 2 நாள் ஆயினும் இங்கே மாற்றி செய்யலாம்.
ம் அந்த ரெண்டு இங்கே ஒன்று சொல்கிறீங்க. அப்போ இதுகளெல்லாம் அவங்க செய்யலாம் அந்த வடிவம் என்ன
ஆமாம். ஓ, அப்படி இப்படி மாறி மாறி செய்யக்குள்ள இங்கேயும் மக்கள் வர தொடங்குவாங்க.
செய்யட்டு வேணா. நான் கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை, தெரியும் தானே.
ஓ, ஆமாம்.
நான் கருத்தை தெரிவிக்க பிறகு வந்து அது ஒரு இது உங்களாத ரங்கம் அந்த ரங்கத்தை வந்து அதாவது எனக்கு வந்து அதாவது களுதாவளை பொருளாதார நிலையத்தில் மீன் சந்தை இருக்கணும், இறைச்சி சந்தை இருக்கணும், அடுத்து இருக்கணும் இல்லை.
இல்லை, இது எங்களோட ஆதங்கமாக இருக்குது. இதில் மக்கள் எதிர்பண்டு மீன் சந்தை மாத்துறதால வராது.
ம்
என்னன்னு சொன்னால் இங்கே என்னோட கடைக்கு கிட்டத்தட்ட ஒரு 35-40 கஸ்டமர் ஒரு நாளைக்கு வர்றாங்க.
ம்
இவங்க வர்றவங்க இன்னாலும் என்னட்ட கேட்குறது ஏன் மீன் மார்க்கெட் இங்கே வரலையாண்டு. அப்போ வர்றவங்க நிறைய பேர் இங்கே மீன் மார்க்கெட் வரணுன்றதை 100% விரும்புகிறாங்க. ஒரு சில பேர் இப்போ பக்கத்தில் இருக்கவங்க தான் விருப்பம் கொஞ்சம் குறைவாக இருக்குது.
இல்லை இப்போ அவங்களும் இப்போ இங்கே வந்தபடி வாங்கலை, எல்லா சாமான் விரிக்க மாட்டா நம்மளுக்கு.
அடுத்தது இங்கே கடை எடுத்தவங்க முயற்சி இல்லை, அவங்களுக்கு கடையை திறக்கக்கூடிய ஐடியா இல்லை.
அப்போ ஏன் கொடுத்தாங்க அப்படியே நாக்களுக்கு?
அவங்க சில பல பேங்க் பேலன்ஸை பார்த்துருக்கலாம், அவங்கள்ட்ட கேஷ் இருந்திருக்கும், பேங்க் பேலன்ஸை பார்த்து வேறு ஸ்டார்ட் பண்ணுவான்னு கொடுத்துருப்பாங்க.
அவங்க அப்ளை பண்ணபடியா தண்ணி கொடுத்து
ஆமாம், அப்ளை இதை ஆரம்பத்தில் என்னென்னா அப்ளை பண்ணிவிட்டு அக்ரிமெண்ட் பண்ண முதல் இவங்க கடையில் திறக்க வச்சுருக்கணும். நீங்கள் என்ன ஐடியாவில் வந்துருக்கீங்க, என்ன பொருள் செய்ய போகிறீங்க, உங்களோட கெப்பாசிட்டி, அதாவது உங்களோட முதலீடு எவ்வளோ, 10 லட்சமா, 10 லட்சத்தையும் நீங்கள் உடனே ஓப்பன் பண்ணுங்கள், நாங்கள் அடுத்த வாரம் அக்ரிமெண்ட்டை சைன் பண்ண வரோம்னு சொல்லி இப்படி ஆரம்பத்தில் செஞ்சுருக்கணும்.
என்ன கடை போட போகிறீங்க?
இது அவசர அவசரமாக திறந்து அவசர அவசரமாக கடையில் கொடுத்துட்டு திறப்பு விழாவுக்கு திறந்த கடைகள் இன்றைக்கும் வரைக்கும் திறக்காமலே இருக்கு.
அதான் திறப்பு விழாவுக்கு திறந்தவங்க திறப்பு விழாக்கு வந்து திறந்து குத்து விளக்கு ஏற்றி பூமாலையும் போட்டுது எல்லாம் போட்டுதோ.
ம். ஓ, வர்ற ஒவ்வொரு முஸ்லீம் ஆளும் இங்கே டீலர் சாமான் போட வர்ற ஒவ்வொரு முஸ்லீம் ஆளும் சொல்கிறான், ஐயோ இது எங்கட ஊரில் இருந்தால் எவ்வளோ ஜெயஜோதியாக இருந்திருக்கும் இப்படி சொல்கிறாங்க.
அண்ணா அழகாக சொல்கிறீங்க. எப்படி சொல்கிறாங்க?
எங்களோட ஊரில் இருந்தால் திருவிழா மாதிரி ஜெயோ பெரிய இதாக இருந்திருக்குமே சொல்கிறாங்க.
எங்கட ஊரில் இருந்தால் திருவிழா மாதிரி இருக்குமென்று சொல்கிறாங்க. அதே மாதிரி இது
ஏன்னு சொன்னால் அவங்களோட மைண்ட் செட்டில் நல்ல பிஸ்னஸ் மைண்ட் இருக்கு.
இந்த டம்புள்ள மாதிரி ஒரு மார்க்கெட் இன்றைக்கு களுதாவளையில் இருக்குன்னு சொன்னால் யாருக்கு பெருமை?
உருவாகும். ம்.
களுதாவளை ஊருக்கு பெருமை.
அதை கடை எடுத்தவங்க 100% சிந்திக்கிறாங்கல்ல, ஐயையோ முதல்ல போட்டால் காசு போயிருமென்னு சிந்திக்கிறாங்களே தவிர முதல் போட்டால் காசு வருமன்ற சிந்தனை இல்லை.
ம் வரும் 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 வரும்.
ம். அப்போ காசை போட்டால் தான் காசு எடுக்கலாம்.
இப்போ நான் அதெல்லாம் கவனமாக இருக்கிறேன். இந்த அவ்வளவு கடைகளையும் திறந்து இதில் இதே குல களுதாவளையில் பொருளாதார மத்திய எவ்வளோ மில்லியன் கணக்கில் செலவழிச்சு இது தூரமண்டலம் சொல்கிறேன்.
ம். இப்போ 50 கடைன்னு சொன்னாயா, அப்போ 50 கடையும் 50 விதமான கடைகளை திறக்கலாம்.
இப்போ நீங்கள் சொன்ன நியாயமான விஷயங்கள் இருக்குது. மின் விளக்குகளை போடணும், சுத்தம் செய்யணும், இதை பார்த்தா களுதாவளை பொருளாதார மத்திய நிலையமாக இருக்கணும், துப்புரவு செய்யணும்.
ம். ம்.
பிரதேச இல்லாதால ஒரு அலுவலகம் இருக்குதானே, அலுவலகத்தில் அதிகாரியை வைக்க ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ம். ஆமாம்,
அவர் வருவார், பார்ப்பார், அவர் நிர்வாகத்தை செய்வார், அவ்வளவுதான்.
ஒன்றுமே இல்லை.
இதை இயங்க வைக்கணும். இயங்க வைக்கிறேன்டா என்ன? இன்புட், அதாவது கடைகள் இருக்கணும். அவுட்புட், மக்கள் நுகர்வோர் வந்து இப்போ பொருட்களை கொள்வனவு செய்யணும்.
வந்து செல்லணும். அதிக அளவில் நுகர்வோர் வந்து செல்லணும்னா அதிக அளவான கடைகள், பலதரப்பட்ட கடைகளும் இருக்கணும். இப்போ ஃபேன்சி ஸ்டோர், இப்போ மணிக்கடைன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி கடைகள் இருக்கு, எல்லாம் இருக்கணும்.
அதான் மணிக்கடை இருக்கணும், அலுமினியம் கடை இருக்கணும், புடவை கடை இருக்கணும், சலூன் கூட போடலாம்.
ஆமாம்.
வந்து நான் எனக்கு தெரியாது பெர்மிஷன் இருக்கா இல்லையான்னு சொல்லி வந்து, அதாவது சில விஷயங்களை போட்டால் அவங்க நாடி வருவாங்க.
ம். ஆமாம். ஒரே இடத்துல மக்களை திருப்திப்படுத்தக்கூடிய விதமான 90-95 திருப்திப்படுத்தக்கூடிய கடைகள் கூடுதலாக இருந்தால் தான் மக்கள் வருவாங்க,
அது மக்களை கவரக்கூடிய, திருப்திப்படுத்தக்கூடிய, நுகர்வோர் அளவு வரக்கூடிய கடைகள் இங்கே இருக்கணும்.
கவரக்கூடிய மாதிரி. ம். இருக்கணும்.
எவ்வளோ கடைகள் போடலாம் என்ன?
இவ்வளவு கடை போல 50 கடை இருக்குல்ல ஐயா.
இப்போ நாங்கள் வச்ச மாட்டா ஒரு கோயில் திருவிழாவுக்கு எவ்வளோ கடைகள் வருது?
அதே திருவிழாவுக்கு வர்ற கூட்டம் மாதிரி தான் நீங்கள் வரும்.
வரும். கடைகள் இருந்தால்
ஆனால் சில பேர் கடை எடுத்த அதிபுத்திசாலிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜனம் வந்தால் நாங்கள் கடை திறக்கலாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க.
சனம் வந்தால் நாங்கள் கடை திறப்போம், கடை திறந்தால் சனம் வரும்.
சனம் எப்படி வரும் நம்ம கடை திறக்காம? சனம் முட்டாள்கள் இல்லை தானே, சும்மா வந்து வெறும் கடையை பார்த்துட்டு போங்களா?
ஓ அதுதான்.
இப்படி படித்த மேதாவிகள் ஒரு சிலர் கடை எடுத்தாங்களும் இதை தான் சொல்கிறாங்க.
இப்போ இப்படி சொன்னால் களுதாவளையில் பொருளாதார மத்திய நிலையம் ஒன்று இயங்குதாம், நல்ல கடை இருக்குதாம், எல்லாம் போனால் வாங்கலாமா வேண்டாம்.
ம். ம். ம்.
கல்மேலையில் உள்ள சனம் நாங்கள் ஒரு நாளைக்கு போய் பார்த்து வருவோம் என்று வரும்.
ம்.
இந்த மெயின் ரோட்டில் போகிற சனம் ஒரு தினம் வாகனத்தை விட்டு இங்கே வந்து வாங்கிட்டு போகும்.
ம்.
என்ன அந்த நிலையமே உருவாக்கணும். அவை மீண்டும் மீண்டும் நான் தொடர்ச்சியாக இதை சொல்கிறத விட அரசாங்க அதிபர், நான் சற்று முன்னோர் கூட அரசாங்க அதிபர் இப்போ ஃபோன் எடுத்த நான் அவள் மீட்டிங்கில் இருக்கக்கூடாது கூட சொன்னால் நான் மீட்டிங்கில் இருக்கிறேன், நான் உங்களுக்கு திரும்ப எடுக்கிறேன்ட்டு.
இப்போ ஒரு சில பேர் ஐயா கடை எடுத்து திறக்காமல் இருக்கிறதுல ஒரு சில குறிப்பிட்ட ஒரு 5 விதமானாக்கள் ரெண்டு கட்ட ஐடியாவில் இருக்கிறாங்க. அவங்களுக்காகயாச்சும் இப்போ மீன் கடைகள் மற்ற மற்ற சின்ன சின்ன இதுகள் அரச தரப்புலேருந்து மாற்றக்கூடியதுகளை செய்தால் அவங்க இப்போ ரைட் ஏதோ க்ரௌட் வருது நாம் ஸ்டார்ட் பண்ணுவோம்னு திறந்தால் கூட இன்னொரு 15 கடையை திறக்க வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, நிச்சயமாக இல்லைண்டு இல்லை.
ஓ, இல்லைன்னு இல்லை.
ஒரு விளையாட்டு சாமான் கடையை போட்டால் கூட சின்ன பிள்ளைகள் விடாது, பெற்றோர் அழைச்சி கொண்டு வரும் இங்கே சாமானை வாங்கணும் அப்படின்னு சொல்லி.
ஓ, ஆமாம்.
என்ன
அதுக்குரிய ஏற்பாடு அரசு தரப்பிலிருந்து மிகச்சிலவாக இருக்குது.
அரசு தரப்பிலேருந்து விழா விட அரசாங்க அதிபர் கண்ணும் கருத்துமா இருக்கிறா, பிரதேச செயலாளர் இல்லை கண்ணும் கருத்துமா இருக்கு.
ம். கண்ணும் கருத்தமாக இருந்து பிரயோசனம் இல்லையா.
ம்
கருத்து பேசுகிறதுல விஷயம் இல்லை, கருத்தை செயற்படுத்தணும். சும்மா டிஸ்கஸ் பண்ணுறது விஷயம் இல்லை, கருத்து செயற்படணும். இங்கே வேலை திட்டங்கள் நடக்கணும்.